Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே 15,000 தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம்.
நேயர்களுக்கு வணக்கம்.
தேர்தல் பிரச்சாரங்கள் முடிய இன்னும் 4 நாட்கள் தான் இருக்குது. தமிழகத்தில் தேர்தல் பிரச்சாரங்கள் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து raghul gandhi அவர்கள் நேற்று தமிழகம் வந்திருந்தார். கோவையில் ஒரு மீட்டிங்கும் நெல்லையில் ஒரு மீட்டிங்கும் நடைபெற்றது. அதில் கோவை மீட்டிங் ஒரு பெரிய அளவு ஒரு இம்பேக்ட் தமிழகத்தில் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் குறிப்பாக கோவையில் அந்த மீட்டிங் போகும்போது ஒரு ரோட்டு கடையில் ஸ்வீட் கடையில் காரை நிப்பாட்டிட்டு ரோடை கிராஸ் பண்ணி ஸ்வீட் வாங்குறாரு. அந்த கடையில் போய் புகைப்படம் எடுத்துகிட்டு அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல் ஆகுது. raghul gandhi அவர்கள் கலந்து கொண்ட கோவை கூட்டம் modi அவர்களும் amitshah, நட்டா போன்றவர்கள் கலந்து கொண்ட மொத்த கூட்டத்தை விட ஒரு பிரம்மாண்டமான கூட்டம் இருந்ததாக சொல்லப்பட்டுச்சு. ஏன்னா தொடர்ந்து modi அவர்கள் ரோட் ஷோ, amitshah, jpnadda அவர்களுடைய ரோட் ஷோலாம் எதிர்பார்த்த அளவு ஒரு வரவேற்பு இல்லை, மக்கள் கூட்டம் இல்லைன்னு பேசப்பட்ட சூழலில் raghul gandhi அவர்களுடைய அந்த வருகையும் அந்த கோவை கூட்டத்தையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு 3 கேள்விகள் இருக்குது உங்களோட அந்த நீண்ட ஒரு கேள்வியில். முதல்ல வந்து பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களுக்கு, அது பிரதமர் modi அவர்கள் இருந்தாலும் சரி, இல்லை ஐயா திரு amitshah இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கூட்டம் சேருவதா இல்லையா, கூட்டம் வருதா வரலையா அப்படின்ற முதல் பார்வை. இரண்டாவது வந்து raghul gandhiயோட வருகை, coimbatore இல் கூட்டின கூட்டம். மூன்றாவது சமூக வலைத்தளங்களில் raghul gandhi நேற்று பேசிட்டு போனால் அந்த பேச்சு, அந்த தன்மை, இந்த கடையில் போய் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ 3 தனித்தனியாக பார்ப்போம். முதல் வந்து தமிழகத்தில் வந்து பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து விட்டது, பாரதிய ஜனதா கட்சி வந்து அதிமுகவுக்கு மேலே போய் விட்டது அப்படின்ற மாதிரி ஒரு பேசுபொருள், ஒரு சர்ச்சை, ஒரு விமர்சனம், ஒரு உயர்வான ஒரு கருத்து எல்லாமே வச்சுக்கலாம். அப்போ அதெல்லாம் உண்மையாக இருக்குமே ஆனால் பாரத பிரதமர் modi அவர்கள் உங்களுக்கு டி நகரில் வந்துட்டு போன பொழுது கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகுன்ற மாதிரி ரோட் ஷோ கணக்கிடப்பட்டது. ஆனால் அது வந்து ஒரு 40-45 நிமிடங்களே முடிந்து விட்டது. காரணம் என்னென்னா, கடைகளெல்லாம் நிறைய பேர் modi வராருன்னு ஒன்று சொன்ன உடனே லீவ் விட்டுட்டு கடைக்காரங்கெல்லாம் போயிட்டாங்க. ஸோ அப்போ கடையை மூடி இருந்தது, வெளியிலேருந்து வரவங்க வந்து உள்ளே வரணுன்னா வந்து நிறைய செக்யூரிட்டி, நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்றதால டி நகருக்கு வர க்ரௌடும் அன்றைக்கி வரலை. அப்போது இவங்க என்ன மனசில் நினச்சிருப்பாங்கன்னா, மேபி டி நகரில் எப்பயுமே கூட்டம் இருக்கும், ஸோ கூட்டம் இருக்கிற இடத்துல நம்ம ஒரு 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 பேரணியோ இல்லை ஒரு ரோட் ஷோவோ ஏற்பாடு பண்ணால் பார்க்குறதுக்கு அது நல்லா இருக்குன்ற மாதிரி திட்டம் தீட்டியிருக்கலாம். ஆனால் அந்த அவங்களோட அந்த செயலாக்கம் வந்து முடிவுக்கு வரல. மேபி அடுத்த முறை மெரினா பீச்சில், ஏன்னா மெரினா பீச்சில் எப்பயுமே கூட்டம் இருக்கும். அது சாயந்தரத்துலலாம் வெயில் காலம் போனீங்கன்னா ஒரு ஒரு 20,000 பேர் 40,000 பேர் இருப்பாங்க. அப்போ 20,000 40,000 பேர் வச்சுட்டு நீங்கள் வந்து இது போட்டிங்கன்னா அப்போ பார்க்கும்பொழுது modi அவர்களுக்கு அதிகமான கூட்டம் வந்தது அப்படின்ற மாதிரி கூட அதை எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அப்போ அந்த ரோட் ஷோ ஃப்ளாப் ஆன காரணம் இதுதான். இது வந்து சாதாரண காரணம். இதில் ரொம்ப முக்கியமான காரணம் என்னென்னா, ஓரளவுக்கு தொண்டர்கள் தானாக வந்து சேர்றதுன்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஓரளவுக்கு நாம் தமிழர் கட்சி, திமுக ஆளுகின்ற அரசு ஆட்சியில் இருக்கிற காரணத்தினால் அந்த மாவட்ட செயலர்கள் அமைச்சர்கள்லாம் அதிகமான கூட்டத்தை அங்கே கூட்டுறது. அது இல்லாமல் ஒரு சில நேரத்தில் மக்களுமே வந்து கூட்டத்தை பார்க்கறதுக்கு வருது. அப்போ இந்த விஷயங்கள் எதுவுமே வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு சரியாக வரல. இதனால தான் amitshah அவர்களோட ரோட் ஷோ எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை நட்டா அவர்களோட அந்த பேச்சுக்கு வந்த கூட்டமாகட்டும் சரி, நீங்கள் எல்லா தலைவரும் எடுத்துக்கிட்டிங்கனாமே தமிழகத்தில் படையாக படையெடுக்கிறாங்க வட இந்தியாவிலேருந்து பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள். அப்போ யார் வந்தாலும் யார் போனாலும் கூட்டம் இங்கே இல்லை. கூட்டம் இல்லை அப்படின்னாவே அது ஒரு அரசியல் அமைப்புக்கு அது ஒரு நல்ல செய்தி அல்ல. ஸோ இது ஃபஸ்ட்டு. இப்போ நீங்கள் கேட்ட அந்த ரெண்டாவது கேள்வி, coimbatore இல் ராகுல் காந்தியோட கூட்டம் வந்திருக்கு, அதிகமாக வந்திருக்கு, இதோட தாக்கம் என்னன்னு. அப்போ coimbatore இல் வந்து இதற்கு முன்னாடி பாரதிய ஜனதா கட்சி தலைவர் ரோட் ஷோ நடத்தினார். அப்போ அவர் ரோட் ஷோ நடத்தினப்போ இந்த மாதிரி ஒரு போக்குவரத்து ஸ்தம்பித்தோ இல்லை ரொம்ப அதிகமான ஒரு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கூட்டங்கள் வந்து சேர்ந்துதா அப்படின்றது கிடையாது. ட்ரோன் ஷாட்டே நிறைய காட்டல. ட்ரோன் ஷாட் எப்போ காட்டுவாங்க? மேலேருந்து ஏரியல் வியூ காட்டுவாங்கன்னா கூட்டம் அதிகமாக இருந்தால் தான் காட்ட முடியும். இல்லைனா ஸ்ட்ரைட்டில் வச்சு எடுத்துகிட்டு அதை வந்து ஒரு சில ஃபோட்டோஷாப்பு இல்லை ஒரு ஏமாத்து வேலைகள்லாம் பண்ணி, இல்லை இங்கே இருக்கிற கூட்டத்தையே பின்னாடி அப்படியே ஓட வர வச்சு அங்கே நிற்க வச்சு காட்டி இதெல்லாம் வந்து விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. அப்போ இது வந்து அப்போ பாரத பிரதமர் modi யும் coimbatore போகிறாரு, raghul gandhi யும் coimbatore போகிறாரு. modi அவர்கள் போகும்பொழுது இந்த அளவுக்கு அங்கே கூட்டம் இல்லை அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இதில் வந்து நம்ம ஒன்று கூட்டி குறைச்சி ஒன்று இறக்கி இருக்கிறது உள்ளது உள்ளபடி சொல்கிறோம். நீங்கள் அந்த ஃபோட்டோ எடுத்து பாருங்கள். இல்லை coimbatore இல் இதுக்கப்புறமா தலைவர்கள் யாருன்னா போகிறாங்கனால நேற்று வந்த raghul gandhi அவர்களுக்கும் அந்த முதலமைச்சர் ஃபஸ்ட்டு டைம் எத்தனைக்கும் நேற்று வந்து சேர்ந்து பேசுகிறாங்க. ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. நேற்று தான் வராரு. வந்தவொடனே ஓப்பனிங்கே வந்து சேரும்போது சேர்ற இடம் coimbatore. coimbatore இல் மாநில தலைவர் பாஜக மாநில தலைவர் annamalai நிற்கிறாரு. அந்த இடத்துல ஷார்ப்பான ஒரு கூட்டத்தை காட்டி coimbatore ஏ இப்போ இன்றைக்கி coimbatore வந்து இனிமேல்ட்டு annamalai ஜெயிச்சு விடுவார், annamalai அப்படி வந்துடுவார் இப்படி வந்துடுவார், அந்த பேசு பொருளும் இருக்காது. அடுத்த ஒரு 10 நாளைக்கு இந்த கூட்டத்தை பார்க்குறாங்க. raghul gandhi வந்தப்போ அந்த எழுச்சியை பார்க்குறாங்க. அந்த பிரச்சாரம், அந்த ரெண்டு பேரும் எப்படி பிரச்சாரம் பண்ணாங்க, எப்படி பேசினாங்க, ஒரு மிட்டாய் வாங்கி கொடுக்குறதாகட்டும், கட்டி பிடிக்கிறதாகட்டும், அந்த அன்பை பரிமாறிக்கிற விதம், அது வந்து நம்பிக்கையின் அடையாளம். இது ரெண்டாவது. அப்போ coimbatore இல் இதனுடைய தாக்கம் இதுவாக இருக்கும். மூணாவது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், இதை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்றது. இப்போ இதை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்றதுக்கு போக முன்னாடி ராகுல் காந்தியினுடைய மனநிலை, ராகுல் காந்தியினுடைய பேச்சு, ராகுல் காந்தியோட பிரச்சாரம், இந்த மூன்று விஷயமா இதை பிரித்து பார்க்கலாம். அப்போ ராகுல் காந்தியோட மனநிலை என்னவா இருக்குன்னா, நான் I love to come to Tamil Nadu சொல்கிறார். அதாவது தமிழ்நாட்டுக்கு வர்றது வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு சந்தோஷத்தையும் ஒரு விருப்பம், எனக்கு ஆசையாக இருக்குது இந்த ஊருக்கு வர்றதுன்றாரு. அதாவது கொஞ்சம் நீங்கள் பேக்ரவுண்டு பார்த்தீங்கன்னா, சைக்காலஜி பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா வந்து இங்கே தான் உயிர் விட்ட இடம். அப்போது யாராக இருந்தாலுமே ஒரு இயல்பாக வந்து ஒரு எந்த இடத்துல இந்த இடத்துல தான் அப்பா வந்து ரத்தம் சிந்தி செத்தார், இந்த இடத்துல குண்டுகளால் துளைக்கப்பட்டார் அப்படின்னும் போது ஒரு ஒரு மன கசப்போ இல்லை ஒரு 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 பயம் கலந்த ஒரு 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 ஒவ்வாமை இருக்கும். அந்த ஒவ்வாமையோ இல்லை அந்த அந்த பயமோ எதுவுமே இல்லாமல் வந்து நான் இயல்பாக பேசுகிறேன், புரியுதுங்களா? அப்போது அதை மீறி இல்லை அது இல்லை, நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. அதாவது தமிழர்களை வந்து ஒரு சில நேரத்தில் வந்துட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடந்தப்போ வேறு மாதிரி ஒரு சில பார்வைகள்லாம் இருந்தது. அப்போ raghul gandhi எப்படி பார்க்குறாருன்னா, தமிழர்களை வந்து ஒரு வீரமிக்க நபர்களாகவும் பாசத்தையும் தைரியத்தையும் ஒரு நம்பிக்கையையும் ஒரு ஒரு நட்பையும் பரிமாறிக்கிற ஒரு ஒரு ஊராக பார்க்குறாரு. அதனால் அவருக்கு வந்து இந்த இடத்துக்கு தமிழகத்துக்கு அப்போ ஒரு துக்க நிகழ்வு அவங்க வீட்டில் நடந்திருந்தாலும் அதை கடந்து போகிற ஒரு கலாச்சாரம் இங்கே இருக்குது. raghul gandhiயோட அந்த அந்த புத்தி கூர்மை பாருங்கள், இல்லை அந்த அந்த ஒரு ஒரு விஷயத்தை கடந்து போகிற அந்த தன்மை பாருங்கள். இப்போ அவர் வந்து ஒரு ஒரு சிறந்த மனிதாபிமானியாக அங்கே நிற்கிறார். அப்போ மக்கள்கிட்ட பேசும்போது தமிழர்களை வந்து நான் நேசிக்கிறேன், தமிழை கொண்டாடுறாரு. அப்போ இது என்ன மாதிரி ஒரு மனநிலை அப்படின்னா, இது வந்து ஒரு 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 உச்சக்கட்டத்தில் அந்த மனிதாபிமானத்தை நேசிக்கிறவங்களால தான் இந்த மாதிரி எல்லாம் சிந்திக்க முடியும், இந்த மாதிரி செயல்படுத்த முடியும். இப்போது ஒரு யாரோ ஒருத்தர் இருக்கிறாங்க, ஒரு ஊரில் வந்து ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, அந்த குடும்பத்தில் இருக்கவங்க இல்லை அந்த ஊரில் ஒரு துக்க நிகழ்வு நடந்ததுன்னா அவங்க அடிக்கடி அங்கே போக மாட்டாங்க. இது சைக்காலஜி. அதை மீறி வந்து தமிழகத்துக்கு அடிக்கடி வராங்க, நல்லா பேசுகிறாரு, இங்கே இருக்கிறவங்கள கட்டி பிடிக்கிறாரு, அன்பை பரிமாறுறான்னா அப்போ அவர் வந்து அதை வந்து ஒரு விபத்து, அது வந்து தவறான ஒரு விஷயம் நடந்து போச்சு, அது முடிஞ்சு போச்சு, அதுலேருந்து கடந்து வந்துட்டு அதுக்கு அடுத்து போகிறாரு. ரெண்டாவது சொல்கிறாரு, நான் தமிழ்நாட்டுக்கு எப்போ வந்தாலும் எனக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை, ஒரு மூடு இம்ப்ரூவ் ஆகுது, எனக்கு வந்து ஒரு தைரியத்தை கொடுக்குது, ஒரு தன்னம்பிக்கை கொடுக்குது இந்த மண். எனக்கு வந்து அதை தாண்டி வந்து இங்கே இருக்கிற தமிழர்கள், தமிழ் கலாச்சாரம் வந்து எனக்கு வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்குது, எனக்கு வந்து ஒரு முன்மாதிரியாக இருக்குது. உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷம் வருது, எனக்கு வந்து ஒரு ஒரு எனக்குள்ள ஒரு நம்பிக்கை, எனக்குள்ள ஒரு வழிகாட்டி, எனக்குள்ள ஒரு ஒரு எடுத்துக்காட்டு எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நான் கற்றுக்கிறேன் அப்படின்றாரு. இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் எழுதி வச்சு பேச முடியாது, இது வந்து உணர்வுபூர்வமாக வந்தால் தான் இந்த விஷயங்கள், இந்த வார்த்தைகள் எல்லாமே வரும். அப்போது raghul gandhi எப்படி தமிழர்களை பார்க்குறாரு அப்படின்னா, தமிழர்கள் வந்து அவர் வந்து நான் இங்கே அவர் பாராளுமன்றத்துலேருந்து ஒரு வாட்டி வெளியில் வரும்போது, ஏன்னா நீங்கள் எப்போ பார்த்தாலும் நீட்டு நீட்டுன்னு பேசுகிறீங்க, தமிழை பற்றி பேசுகிறீங்கன்னா, நான் தமிழ்நாட்டுக்காரன் தானே, நான் தமிழ் இல்லையா, I'm Tamil அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போவார். அப்போது ஏதோ ஏதோ ஒரு ஒரு கேமரா காட்டுறாங்கன்றதுனால சொல்லலை. அப்போது ஒரு ஆழ் மனசில் தமிழர்கள் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் ஒரு காதலும் ஒரு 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 ஈடுபாடும் இருக்குன்றது வெட்ட வெளிச்சமாக தெரியும். அவரோட பேசுகின்ற தன்மை, தமிழ் பழமையான மொழி, தமிழ் இலக்கியம் எப்படி இருக்குது, நான் அதை பேச முடியல, அதெல்லாம் கிடையாது. யதார்த்தமான பேச்சு. நான் இங்கே வந்தால் எனக்கு சந்தோஷமாக இருக்குது, உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு நம்பிக்கை பிறக்குது, எனக்கு வந்து ஒரு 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 வழிகாட்டியாக இருக்கிறீங்க அப்படின்ற போது அப்போ அது வந்து தமிழை ஒண்டி பேசிட்டு போகல, அவர் தமிழர்களோட கலாச்சாரத்தை சொல்றாரு. தமிழ் வேற, தமிழரோட மரபு வேற அப்படின்றதே அது அங்கே வந்து எப்படின்னா மக்களை மையமாக வைத்துக்கிறார். மொழியை ஒண்டி பேசாமல் மக்களை பேசிட்டு அப்புறம் கூட ஒரு கேள்வி கேட்கிறாரு. எப்போ பார்த்தாலும் இங்கே வந்தால் உங்களுக்கு வடை பிடிக்கும், தோசை பிடிக்கும், இட்லி பிடிக்கும்ன்றீங்க. உங்களுக்கு வடை பிடிக்குமா இட்லி பிடிக்குமான்றது இங்கே முக்கியம் கிடையாது. எங்களை பிடிக்குமா அப்படி தான் முக்கியம், தமிழர்களை பிடிக்குமா தான் முக்கியம். இங்கே வடை பிடிக்கும் பொங்கல் பிடிக்கும்னு சொல்லிட்டு டெல்லிக்கு போனவொடனே ஒரே நாடு ஒரே தேசம் ஒரே மொழின்னு பேசுகிறீங்க, ஒரே தேர்தல்னு பேசுகிறீங்க. அது என்ன ஒரே மொழி? என் தமிழை பார்த்தா மொழியாக தெரியலையா, கன்னடா பார்த்தா மொழியாக தெரியலையா, மலையாளத்தை பார்த்தா மொழியாக தெரியலையா, பெங்காலி பார்த்தா மொழியாக தெரியலையான்னு சொல்லிட்டு அந்த மாநில மொழிகளுக்கு உண்டான அந்த உரிமை குரலாக அவர் மாறுகிறார். அப்போ இந்த 3 லேயராக இதை பார்க்கும்போது raghul gandhi அதுக்கப்புறம் இந்த பிரச்சாரம், அப்போ ஒரு நம்பிக்கையை வந்து அவர் ஊட்டுகிறார். கடைசியாக அவர் சொல்கிறாரு, எல்டர் பிரதர் ஸ்டாலின்ன்றார். சொல்லிட்டு I don't call any brothers பிரதரா அப்படின்றார். அந்த ஒரு தோரணை, எல்லாரையும் அண்ணன் கூப்பிடுறதில்ல, என் அண்ணன் ஒருத்தர் இருக்காருன்னா அது ஸ்டாலின் இருக்கார் அப்படின்றார். அப்போ சொல்லிட்டு அது ரெண்டு பேரும் அந்த கட்டி பிடிக்கிறது, கடையில் வந்துட்டுங்க குழந்த மாதிரி சென்ட்ரல் மீடியனை தாண்டி போய் இனிப்பு கடையில் போய் பொட்டலம் வாங்கின்னு இனிப்பு வாங்கிட்டு வந்து, இதெல்லாம் நீங்கள் எங்கே உங்கள் வீட்டுக்கு போனால் தான் இதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க, புரியுதுங்களா? அப்போ திடீர் மறந்துருப்பீங்க, இல்லை ஒரு ஞாபகம் இருக்காது. திடீர்னு பார்க்கும்போது இப்போ அண்ணனை பார்க்க போகிறோம், இல்லை குடும்பத்தில் ஒருத்தரை பார்க்கும்போது அந்த இயல்பான அந்த வருது. அது அப்போ அந்த எஸ்பிஜி கிஸ்பிஜி அதெல்லாம் இல்லை. அதாவது இன்னொன்று போயிட்டு அங்கே போய் செல்ஃபி எடுக்கிறது, அங்கே ஒரு 4 கேமராவை ஆல்ரெடி வச்சுக்கிட்டு புகைப்பிடிச்சி காட்டுறது, அதெல்லாம் கிடையாது. நீங்கள் அந்த ஃப்ரேம்ஸ் எல்லாம் பாருங்கள், அது நிறைய இடத்துல செய்தியோட ஆகலை. வந்தபொழுது காலையில் நீங்கள் தான் அதை சொன்னீங்க, இந்த மாதிரி வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு. அப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது என்னென்னா, ஒரு இயல்பான ஒரு தலைவராக raghul gandhi உருவெடுத்துக்கிறார். அந்த தலைமைக்கு tamilnadu மக்கள், தமிழர்கள் எனக்கு வழிகாட்டியாக இருக்கிறாங்க, எனக்கு முன்மாதிரியாக இருக்காங்க, எனக்கு வீரத்தையும் நம்பிக்கையும் இந்த மண்ணு கொடுக்குதுன்றதான் அவர் நேற்று சொல்லியிருக்கார். இதுதான் அவரோட பிரச்சார யுக்தி.
இல்லை, modi அவர்கள் தமிழகத்துக்கு 7வது முறையாக வந்திருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அதாவது பாஜக இதுவரைக்கும் கூட்டிய கூட்டங்கள் எல்லாத்தையும் இந்த raghul gandhiயுடைய ஒரே கூட்டம் வந்து முறியடிச்சிருச்சு, அதாவது தவிடு பொடி ஆகிருச்சு அப்படின்னு சமூக வலைதளங்களில் எழுதுறாங்க. டிஆர்பி ராஜா கூட சொல்லியிருக்கிறார், இதுதான் சொல்லியிருக்கிறாரு. raghul gandhiயுடைய வருகை வந்து பிரதமர் modi 7 தடவை வந்துமே பிரயோஜனம் இல்லாமல் ஒரு சூழல் தமிழகத்தில் உருவாகிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்களா, அது நிதர்சனமான உண்மைன்னு பார்க்குறீங்களா?
அதாவது raghul gandhiக்கு வந்து தமிழகத்தும் கேரளாலையும் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக தென்னிந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு அளவு கடந்த ஒரு ஆசை raghul gandhi மீது. raghul gandhiக்குன்னு ஒரு வேவ் இங்கே இருக்குது, கரிஸ்மா இருக்குது. அதாவது போன முறையில் தேர்தலில் தோத்தாலும் கூட கேரளாலையும் தமிழ்நாட்டிலையும் வந்து காங்கிரஸ் கட்சி வந்து ஸ்வீப் பண்ணுது. அதாவது வெற்றினா சாதாரணமான வெற்றிலாம் இல்லை, 3 லட்சத்தில் வித்தியாசத்தை வெற்றி 4. அப்போ அந்த ஈர்ப்பு raghul gandhi மீது இங்கே இருக்கக்கூடிய தென்னிந்தியர்கள் வைக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு வந்து அப்படியே இருக்குது.
அவர் இன்னும் வெளிப்படையாக சொல்கிறாரு, ஒரு சில வாழ்வாதார பிரச்சனையும் பேசி மொழி பிரச்சனை, மக்களுக்கு உண்டான பிரச்சனையை பேசும்போது அவங்க வந்து இயல்பு, அதாவது இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா அவர் வந்து விவசாயிகளுக்கு வரி கட்டுற ஒரு விஷயம் வந்து இப்போ தான் வந்தது. இந்த சுதந்திர இந்தியாவில் விவசாயி வரி கட்டினதா வரலாறே கிடையாது. இப்படி ஒரு அவல நிலை இருக்குது, இதை நான் வந்து தூக்கி எறிவேன் அப்படின்றாரு. அப்போ என்ன ஆகும்? ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற விவசாயினுடைய பார்வையும் raghul gandhi மீது திரும்புமா திரும்பாது? அங்கே ஒரு சைடு வந்து போராட்டம் பண்ணி எங்களுக்கு மினிமம் கொள்முதல் பரிசு இது தொகை கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அந்த தொகையை கொடுக்க மாட்டோம் அப்படின்றதுனால அவங்க வந்து போராட்டம் பண்ணுறாங்க. லட்டி எடுத்து அடிக்கிறீங்க, ரப்பர் குண்டுகளால் அவங்கள சுடுறீங்க, ஒருத்தர் இறந்தே போயிட்டார், அவரோட சாம்பல் எடுத்து எல்லா ஊர்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் போய் விவசாயிகள் கரைச்சிட்டு இருக்காங்க. அந்த சாவுக்கெல்லாம் யாரு காரணம்? அப்போ இது ஒரு சைடு அப்படி இருக்குது. இந்த சைடு இவர் என்ன பண்ணுறாருன்னா மக்கள் பிரச்சனையை முன்னிறுத்து பண்ணுறாரு. அப்போது அதனால் வந்து என்னென்னா மற்ற தலைவர்கள் பிஜேபி தலைவர்கள் கூடுற கூட்டத்தை விட இவர் மக்கள் பிரச்சனையை பேசுவதனால மக்களோட அரசியல் புரிகிற அந்த தன்மையினால, இவர் பணக்கார வீட்டு பையன் தான், ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி தான், அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இவரால் புரிஞ்சிக்கிற அந்த சக்தி இருக்குது. இவர் என்ன சொல்கிறாரு? மக்கள் ஆட்சி இங்கே இல்லை, அதானிக்கு உண்டான கவர்மெண்ட்டாக இருக்குது. இதை வந்து நான் பிஜேபி கவர்மெண்ட்டு modi கவர்மெண்ட்டுன்னு கூட நான் சொல்ல மாட்டேன். இது வந்து அதானியோட கவர்மெண்ட்டு. அதானி எதை ஆசைப்பட்டாலும் கொடுத்துட்றாங்க. துறைமுகத்தை ஆசைப்பட்டால் மும்பையில் ஒரு துறைமுகத்தை ஆசைப்பட்டாங்க, அந்த துறைமுகம் தனியார்கிட்ட இருந்தது. அந்த தனியார் மீது சிபிஐ ரைடு விட்டாங்க. ரைடு விட்டோன்னா அந்த துறைமுகம் வந்து அதானி கைக்கு மாறிச்சு. இந்த மாதிரி அதானி வந்து கனிம வளத்தை கேட்டாலோ, இல்லை சுங்கங்களை கேட்டாலோ, இல்லை சாலைகளை கேட்டாலோ, இல்லை வந்து உங்களுக்கு விமான நிலையங்கள் ஆசைப்பட்டாலோ, இல்லை துறைமுகத்தின் மீது அவர் ஆசைப்பட்டாலோ, எதை அவர் ஆசைப்படுறாரோ அதை வந்து அரசாங்கம் வந்து அதானிக்கு செய்து கொடுக்கிறது. இதை வந்து நான் பாராளுமன்றத்தில் கேட்டேன், இதை நான் கேள்வி கேட்டேன்னு சொல்லிட்டு கடைசியாக என்னோட பதவியையும் பறிக்கப்பட்டது. அப்போது இந்த அரசாங்கம் என்பது அதானி அவர்களுக்கு உண்டான அரசாங்கமாக இருக்குது, மக்களுக்கு உண்டான அரசாங்கமாக இல்லைன்றார். அப்போ மக்கள் பிரச்சனையை பேசும்போது மக்களோட பிரச்சனை யார் பேசுகிறாங்களோ அவங்களுக்கு தான் கூட்டம் சேரும். மக்கள் இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க, நீங்கள் கொடுக்குற 500 ரூபா 200 ரூபா அந்த கோழி பிரியாணி குவார்ட்டருக்கு வந்தாலும் கூட எல்லாரும் அப்படி வரமாட்டாங்க. சாரை சாரையாக வரணும் அப்படின்னா மக்களுக்குள்ளேருந்து ஒரு கிளர்ச்சி, இல்லை ஒரு எழுச்சி, இல்லை குறைந்தபட்சம் என்னோட பிரச்சனையை இவர் பேசுவார், இவர் கேள்வி கேட்பார், என்னோட வாழ்வாதாரம் இந்த தேர்தலுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் மேம்படும் அப்படின்ற அந்த நம்பிக்கை எண்ணோட்டம் இருந்தால் ஒண்டி தான் அவங்க வருவாங்க. அப்போ raghul gandhiக்கு கூட்டம் தமிழகத்தில் சேர்றதுக்கு காரணம் அதான். பாரதிய ஜனதா கட்சியில் இருக்க தலைவர்களுக்கு கூட்டத்துக்கு சேர காரணம் இல்லாமல் போகிறது அது.
raghul gandhi அவர்கள் வந்து ஒரு சின்ன பையன் மாதிரி அந்த ரோடை கிராஸ் பண்ணி போகிறதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அவர் வந்து தன்னுடைய பாதுகாப்பு வளையத்தை மீறி இது போன்ற செயல்களில் தொடர்ச்சியாக ஈடுபடுறாரு. மக்களை வந்து எளிமையாக சந்திக்கிறாரு. அது மட்டுமல்ல, இதற்கு முன் நாடாளுமன்றத்தில் கூட அவர் சொல்லியிருந்தார், பாஜகவை நோக்கி நீங்கள் வந்து எந்த காலத்திலும் தமிழ்நாட்டை நீங்கள் ஆட்சி புரியவே முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை வந்து முறியடிக்கிறதுக்காக தான் தொடர்ந்து modiயிலேருந்து amitshahலேருந்து நட்டாலேருந்து ராஜ்நாத் சிங் எல்லாருமே தமிழகம் வராங்க, பிரச்சாரத்தை மேற்கொள்கிறாங்க. தமிழகத்தில் ஒரு இடத்த பிடிக்கணும்னு அவங்க முயற்சி பண்ணுறாங்க.
இந்த சூழலில் raghul gandhi அவர்களுடைய இந்த தமிழ்நாட்டு பயணம் ஆரம்பம் வந்து எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்க? அதாவது இந்தியா கூட்டணிக்கு இது ஒரு வளர்ச்சி பாதையாக இருக்குமா?
அதாவதுங்க, தமிழகத்தை பொறுத்தவரையிலும் புதுசாக எதுவும் பண்ண வேண்டியதில்லை. இருக்கிற வாக்குகளை அப்படியே வாங்கினாலுமே போதும், முழு வேலை முடிஞ்சுது. காரணம் என்னென்னா, 2014 ஒரு மிகத்தான வெற்றி தமிழகத்தில். வட இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி தோற்றாலும் கூட தமிழகத்தில் வந்து ஒரு பெரிய வெற்றி. அவங்களுக்கும் அதிகமான வாக்குகள் கிடைச்சிது, கூட இருந்த கூட்டணி திமுகவுக்கும் அதிகமான வாக்குகள். ஸோ 2014லேயும் ஒரு நல்ல வாக்கு கிடைச்சிது, 2019லேயும் ஒரு நல்ல வாக்குகள் கிடைச்சிது. அப்போது அதாவது திராவிட கட்சிகள் நான் சொல்ல இருக்கிறது, இப்போ 2014 19 திராவிட கட்சிகளுக்கு அதிகமான வாக்குகள் கிடைக்கும் போது அப்போது திராவிட கட்சிகள் வந்து பாரதிய ஜனதா கட்சி இங்கே கால் ஊன்றிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இப்போது ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறதும், ஸ்டாலின் அவர்கள் அதிமுக தாக்குனாலும் பிஜேபி தாக்குறது தான் அவருக்கு அடிப்படையாக இருக்குது. அதே தான் edappadi palanisami அவர்கள் சொல்கிறாரு. இப்போ வாயிலிருந்து வர ஆரம்பிச்சிருச்சு பிஜேபி அப்படின்ற அந்த பேசுபொருள்லாம் வர ஆரம்பிச்சு யார் அப்படின்ற மாதிரி. இந்த நிலை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவரை கோவப்படுத்திங்கன்னா அவரும் வந்து modi யாருன்னு கேட்டுருவார். அம்மையார் சசிகலாவை வந்து யாருமா நீ அப்படின்னு கேட்டவர் அவர். அதனால் அவரே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சூடு ஏற்றுனீங்கன்னா அவருமே வந்து modi அவர்களை காட்டமாக பேசிவிடுவார். அந்த சூழ்நிலை வறுமையானால் திருப்பி மறுபடியும் என்ன ஆகும்னா, நம்ம தமிழகத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 72லேருந்து 76 விழுக்காடு வாக்குகள் எப்பயுமே பதிவாகும். சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி. அதில் 50லேருந்து 55 வாக்குகளை திருப்பி இந்த திராவிட கட்சிகளை பிடிச்சிருவோம். இப்போ திருப்பி இவங்களே வந்து ஒரு 55 விழுக்காடு வாக்குகள் வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திமுகவும் அதிமுகவும் சேர்ந்து மற்றவர்களுக்கு இங்கே வேலை இல்லை. மிச்சம் இருக்கிற ஒரு 15% 20% தான் இருக்கும். அதில் கண்டிப்பாக எப்படி பார்த்தாலும் ஒரு மினிமம் போன பர்சன்டேஜ் வாங்கின வாக்குகளை விட சீமான் அவர்கள் கூட தான் வாங்குற மாதிரி தரவுகள் வருது. அப்போ சீமானுக்கும் நீங்கள் அவருக்கு ஒரு 8 விழுக்காடோ இல்லை ஒரு 10 விழுக்காடோ நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இவங்க ஒரு 55, அவங்க ஒரு 10, 65 விழுக்காடு போயிடுச்சுன்னா மிச்சம் இருக்கிறது 10 விழுக்காடு. இந்த 10 விழுக்காடு நீங்கள் எப்படி பிரிப்பீங்க? அதனால் அந்த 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 பார்வையை மையமாக வைத்து தான் இவர்கள் போகிறாங்க. அதனால் இந்த தெற்கிலிருந்து வருகிற குரல் அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாரு. தமிழகத்தை பொறுத்தவரையிலும் இவங்களுக்கு ஜெயிக்கிறது ஒரு பிரச்சனை கிடையாது. பட் இந்த பிரச்சாரம் வட இந்தியாவில் எதிரொலிக்குமா இல்லை? இது இந்த பிரச்சாரம் அப்படியே இப்போ இங்கேருந்து அது என்ன ஆகணும்னா அப்படியே கர்நாடகாவுக்கு போகணும், கர்நாடகத்துலேருந்து அப்படியே மகாராஷ்டிரத்துக்கு போகணும், மகாராஷ்டிரத்துலேருந்து அப்படியே மேலே போகணும். அந்த பிரச்சாரம் அப்படியே அந்த பிரச்சாரம் போகுமான்றதை நம்ம இப்போ சொல்ல முடியாது. அது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நம்ம வந்து ஜோதிடர்கள் கிடையாது. இங்கே உட்காந்துக்கிட்டு என்னால் வந்து பாரதிய ஜனதா கட்சி திருப்பியும் அந்த 400 வராது, 350 வராது, அது வந்து உண்மைக்கு மாறான ஒரு தகவல் மாதிரி இருக்குது, இது ஏதோ ஜோடிப்பு தன்மையாக இருக்குன்றது என்னால் ஒரு பத்திரிகையாளராக கணிக்க முடியும். அதே நேரத்தில் வந்து காங்கிரஸ் கட்சி 400 சீட்டுக்கு மேலே ஜெயிக்கும், 450 வரும், 350 வரும்ன்றதை நான் சொல்ல முடியாது. ஒருத்தர் இவ்வளோ வருவாங்கன்னா அதற்கு என்ன சாத்தியக்கூறுகள் இருக்கா இல்லையான்றதை நம்ம பார்க்கலாம். இவங்க தான் வருவாங்கன்னு சொன்னால் அப்புறம் நம்ம அடிப்படையில் அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் போல நம்ம ஆகி விடுவோம். அது வந்து அது வந்து அதற்கு என்ன முகாந்திரம் இருக்குன்னா அந்த கேள்விக்கு முகாந்திரம் இல்லை. ஆனால் கூட்டணி வலுவாக இருக்குது, 10-15 மாநிலத்தில் இவங்க கூட்டணி போட்டிருக்காங்க, அந்த அரித்மெட்டிக்கை பார்க்கும்போது நல்லா இருக்குது அப்படின்றது சொல்லலாம். யார் இதில் தவறு சொல்கிறாங்க, யார் இதில் தவறான பிரச்சாரம் பண்ணால் அதை தோலுரித்தி காட்டுவது தான் நம்மளோட வேலையாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த நம்பிக்கை, இந்த காங்கிரஸ்க்கு ஆதரவாக இருக்கிற கூட நிலைப்பாடு மற்ற மாநிலங்களில் அது ட்ராவல் ஆச்சுன்னா அது வந்து காங்கிரஸ்க்கு சாதகமாக இருக்கும். இல்லை அது ட்ராவல் ஆகுதா இல்லையான்றது நம்ம தேர்தல் நேரத்தில் தான் பார்க்கணும்.
நன்றி. நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.